அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மத்தியில் வந்து கேள்வி கேட்குறாங்க. நஃபிலான தொழுகை, நஃபிலான நோன்பு, நஃபிலான தர்மம், இந்த நன்மையை விட சிறந்த நன்மையை தரக்கூடிய ஒரு செயலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சல்லல்லா சஹாபாக்கள் சில நாயகம் சல்லாசன்ட்ட சொல்கிறாங்க, நாயகமே அவசியம் அறிவிங்கள் அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சல்லல்லாஹு பதில் சொல்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் நீங்கள் சமாதானம் செய்து வைப்பது, ரெண்டு பேர் சண்டையாக இருக்கிறாங்க, மனஸ்தாபமாக இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேர்ட்டும் போய் நீங்கள் சமாதானம் செய்து வைப்பது நீங்கள் நஃபிலான தொழுகையை விட, நஃபிலான நோன்பை விட, நீங்கள் ச சதக்கா செய்யறதை விட சிறந்தது என்பதாக சல்லாசன் சொல்கிறாங்க. அதேமாரி ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் நீங்கள் குழப்பம் ஏற்படுத்துறீங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேர்த்துக்கு இல்லாத பொல்லாத சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு சண்டை ஏற்படுத்தி விடுறீங்க பார்த்தீங்களா, அது உங்களில் உங்களை மழிக்கும் செயல் என்பதாக சொல்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறாங்க சலாசம், மழிக்குதுன்னு சொன்னால் நான் முடிய சொல்லலை, உங்களில் தீனை ஒன்றும் இல்லாமல் மொட்டை அடித்த மாதிரி மழித்து விடும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த ஹதீஸ் திர்மிதி மற்றும் அபுதாவுது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.